ஹாய் ஹலோ வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்துல டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்கிறதுக்காக சில முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். நம்முடைய சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஸோ வீடியோட இறுதியில ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல இனி டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்கலாம் அப்படின்ற சில முக்கிய பேச்சுவார்த்தை தற்சமயம் போயிட்டு இருக்கு. அப்படின்றதுனால விரைவில் வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் தனி கண்டக்டர் தனி என்ற அறிவிப்பை அரசு வெளியிடும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமே இல்லாம 21ஆம் தேதியோட போக்குவரத்து கழகத்துல அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே முடிவடைய நிலையில தேதிகளை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல இன்னும் ஒரு 15 தினங்கள் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து வந்து பாத்தீங்கன்னா சில அப்டேட் இன்னும் சற்று நேரத்துல நமக்கு கிடைத்து விடுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்துல புதிய காலி பணியிடங்களை விரைவில் நிரப்புறதுக்கான அரசாணை ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அடுத்த ஆண்டுக்கு உண்டான போக்குவரத்து கழகத்துடைய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பையும் நம்ம இன்னும் சில தினங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. தமிழக அரசு டிடிசி முறைக்கு விரைவில் தடை விதிக்க இருக்கு. இது குறித்து விரைவில் நாம பார்க்கலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.